புறப்போ தோ வந்துட்டீங்க வாங்க சம்பந்தி கொஞ்சம் கிட்ட எடுத்து போட்டீங்கன்னா ஒரு வர்த்தியா பாட்டுங்க அதாவது செத்து போன சம்பந்திக்கு மலேசியாவில் இப்படி ஒரு தம்பி இருக்கிறதா சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது இந்த பால்கார பை கூட என்கிட்ட சொல்லுங்க பெரிய சான்ஸ் இல்லையே நான் சின்ன வயசுல மலேசியா ஓடி போயிட்டேனே அங்க பல பேர் மதிக்கிற பால்காரன் ஆயிட்டேன் என்னது பால்காரன் ஐடியா மடையா பால்காரன் இல்லடா நான் பால்காரன் நான் சொன்னேன் ஆமா பல பால் கப்பலுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டேன் சொல்ல வந்தேன் சம்பந்தக்கு கப்பல் கூட இருக்குதா மலேசியாவுல பாதி கப்பல் இவரதான் என்னது பாதி கப்பல் மலேசிய நாட்டில் இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரதான் சொல்ல வந்தேன் இந்தியாவிலையும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தார் வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடைஞ்சு போயிட்டாரு அத விட அவங்க அண்ணன் பொண்ணை நீங்க ரெண்டு பேரும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே அத நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சுட்டாரு எனக்கு வந்து கோபத்துக்கு இநாதிபதிக்கு போன் பண்ணி உங்க ரெண்டு பேரும் உள்ளதழி இருப்பேன் அந்த பொண்ணு கோகத்தை பார்த்து விட்டுட்டேன் ஐயோ சம்மந்து யாரோ எங்களுக்கு வேண்டாம் நான் எங்க உங்க சொல்லி உங்க மனசு போட்டு கொடாஞ்சிருக்கானுங்க தோசிகார அந்த பொண்ணுக்கு ஆறு மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதான் அந்த பொண்ணை குழந்தைய அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம் சொல்லி ஆமா சம்பந்தி அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான் இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா ஆமா சம்பந்தி எங்களுக்கு மட்டும் பேர் மேல ஆசை இல்லைங்களா கால மேல போட்டுங்க இப்போ ஆட்டிக்குங்க சரி நடந்து நடந்து போச்சு விட்டுருங்க எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரம் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன்

கூட கொஞ்சம் சாரா இருந்தா எப்படி இருந்திருக்கும் மஜாவா இருந்திருக்கும் ஆ இருக்கு இருக்கு வாங்க மிஸ்டர் தர்மலிங்கம் என்ன நீங்க ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க வீடா மேன் இது வீடா இது எங்க மலேசியா மாட்டு கொட்ட மாதிரி இருக்கு ஒரு ஏசி இல்ல மலேசியாவுக்கு தகவல் கொடுக்கலாம்ல ஒரு எஸ்டேட் இல்ல இதுல எப்படி மேன் குடும்பம் நடத்துற நான்சென்ஸ் தப்பு தாங்கோ அதெல்லாம் சரி பண்ணிடலாங்கோ இன்னைக்கு எல்லா சடங்கையும் முடிச்சுங்களை அனுப்புறங்கோ சந்தோஷமுங்கோ சரிங்கோ பங்கஜா

உங்க அப்பா அவங்க அடிக்கிறாரங்களா போங்க இந்த கிண்ணல் தானே வேணாங்கறதும் இனிமே உங்க இஷ்டப்பட்டுதான் நடந்து புருஷனை சந்தோஷப்படுத்துறதா பொண்டாட்டியோட கடமை என்ன நான் புரிஞ்சு நுட்டேன் கிரி உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல பாராட்டெல்லாம் ஒண்ணு வேண்டாம் நான் சொல்றபடி நடந்துட்டா போதும் காஞ்சிபுரம் பட்டு போடுவது அதான் வாங்கி கொடுத்துட்ட அது இல்ல மூக்குத்திய அதுவும் இல்ல வேற எது உங்க அப்பா இருக்காரே அவர் எதுக்கு இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துற அவரே மீனாட்சி விஷயத்துல நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அவர் நீங்க கண்டிச்சு வைக்கணும்

என்ன மாம் எனக்கு விஸ்வரூபம் எடுத்துட்டா காமசூஸ்தராய நமச்சாய என்ன இடி இடிக்கிற சத்தம் கேக்குது ஐயோ இந்த வீட்டுல அராஜகம் நடக்குது இத கேட்க யாருமே இல்லையா அண்ணா தெரியாம உனக்காக நான் கரியஞ்சோறு ஆக்கி போட்டு வளர்த்தா நீ ஏன் பேச்ச கேட்காம உங்க அப்பா பேச்ச கேக்குற நீ என்ன அடி கொல்லு ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறைக்க முடியாது தந்தை சோல் மிக்க மந்திரம் இல்லை அடியே நான் புருஷன் டி யோ இது செத்தா கூட

நீங்க என்ன காரணத்துக்காக மேல வந்திருக்கீங்களோ அதே காரணத்துக்காக தான் நான் வந்திருக்கேன் அண்ணா ஏனாலும் கொஞ்சம் பரவால அண்ணா நல்லது ரொம்ப சீரியஸ் தம்பி அந்த ரவுடிய சாப்பிடுற கைய ஓடிச்சுட்டாடா அது வேற ஒண்ணும் இல்லை நம்மளையும் நம்ம அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக இவளுக்கு திட்டம் போட்டு ஏதோ வேலை செய்யறாளுங்க